ஓம் சாந்தி. 5/5/2025. இனிமையான குழந்தைகளே, எப்பொழுதும் நாம் சங்கமயுக பிராமணர்கள் என்ற போதையிலேயே இருங்கள். எந்த தந்தையை அனைவரும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர் நம் முன்னால் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்துள்ளோம். கேள்வி: எந்த குழந்தைகளுடைய புத்தியின் நினைவு சரியாக இருக்குமோ அவர்களுக்கு எந்த ஒரு காட்சி ஏற்பட்டு கொண்டே இருக்கும்? பதில்: சத்யுக புதிய ராஜ்யத்தில் என்னென்ன இருக்கும், நாம் எப்படி பள்ளியில் படிப்போம், பிறகு ராஜ்யம் செய்வோம் என்பன போன்ற அனைத்து காட்சிகளும் எந்த அளவிற்கு காலம் அருகாமையில் வந்து கொண்டிருக்குமோ அந்த அளவிற்கு காட்சிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் யாருடைய புத்தியின் நினைவு சரியாக இருக்கிறதோ, யார் தங்களுடைய சாந்திதாமம் மற்றும் சுகதாமத்தை நினைவு செய்கிறார்களோ, தொழில் போன்றவற்றை செய்து கொண்டே கூட பாபாவின் நினைவில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த காட்சிகள் அனைத்தும் ஏற்படும். பாடல்: ஓம் நமோ சிவாய. ஓம் சாந்தி. பக்தி மார்க்கத்தில் மற்ற சத்சங்கங்கள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவற்றிற்கு அனைவரும் சென்றிருப்பார்கள். ஒன்று, அங்கே அனைவரும் ஆஹா குருவே என்று சொல்லுங்கள் என்பார்கள், அல்லது ராமருடைய பெயரை சொல்வார்கள். இங்கே குழந்தைகள் எதையும் சொல்வதற்கான அவசியமும் இருப்பது இல்லை. ஒரே ஒரு முறை சொல்லியாகிவிட்டது, அடிக்கடி சொல்வதற்கான அவசியம் இல்லை. தந்தையும் ஒருவர், அவர் சொல்வதும் கூட ஒன்றுதான். என்ன கூறுகிறார்? குழந்தைகளே, என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். முதலில் கற்றுக்கொண்டு பிறகு வந்து இங்கே அமர்கிறார்கள். நாம் எந்த தந்தையினுடைய குழந்தைகளாக இருக்கிறோமோ அவரை நினைவு செய்ய வேண்டும். இதையும் கூட இப்பொழுது நீங்கள் பிரம்மாவின் மூலம் தெரிந்துள்ளீர்கள். ஆத்மாக்களாகிய நம் அனைவருடைய தந்தை ஒருவரே. உலகம் இதை தெரிந்து இருக்கவில்லை. நாம் அனைவரும் அந்த தந்தையின் குழந்தைகள். அவரை அனைவரும் இறை தந்தை என்று கூறுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இப்பொழுது தந்தை கூறுகிறார், நான் உங்களுக்கு படிப்பு சொல்லித்தர இந்த சாதாரண உடலில் வருகிறேன். பாபா இவருக்குள் வந்துள்ளார். நாம் அவருடையவர்களாக ஆகியுள்ளோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். பாபாதான் வந்து தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாவதற்கான வழியை கூறுகிறார். இது முழு நாளும் புத்தியில் இருக்கிறது. சொல்ல போனால் அனைவருமே சிவபாபாவின் குழந்தைகள்தான். ஆனால் நீங்கள் தெரிந்துள்ளீர்கள், மற்றவர்கள் யாரும் தெரிந்திருக்கவில்லை. நாம் ஆத்மா, என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா நமக்கு கட்டளையிட்டுள்ளார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். நான் உங்களுடைய எல்லையற்ற தந்தையாக இருக்கிறேன். தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்கக்கூடியவரே வாருங்கள், நாங்கள் தூய்மையற்றவர்களாக ஆகியுள்ளோம் என்று அனைவரும் புலம்பிக் கொண்டு இருக்கிறார்கள். இதை தேகம் சொல்வது இல்லை, ஆத்மா இந்த சரீரத்தின் மூலம் சொல்கிறது. 84 பிறவிகளை கூட ஆத்மாதான் எடுக்கிறது அல்லவா? நாம் நடிகர்கள் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். பாபா நம்மை 3 காலங்களும் உணர்ந்தவராக மாற்றியுள்ளார். முதல், இடை, கடைசியின் ஞானத்தை கொடுத்துள்ளார். அனைவரும் பாபாவை தான் அழைக்கிறார்கள் அல்லவா? இப்பொழுதும் கூட அவர்கள் சொல்வார்கள், வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சங்கமயுக பிராமணர்களாகிய நீங்கள் பாபா வந்துள்ளார் என்று கூறுகிறீர்கள். இந்த சங்கம யுகத்தையும் கூட நீங்கள்தான் தெரிந்துள்ளீர்கள். இது புருஷோத்தம யுகம் என்று பாடப்படுகிறது. புருஷோத்தம யுகம் கலியுகத்தின் கடைசி மற்றும் சத்தியுகத்தின் ஆரம்பத்திற்கும் இடையில்தான் நடக்கிறது. சத்தியுகத்தில் சத்திய புருஷர்களும் கலியுகத்தில் பொய்யான புருஷர்களும் இருக்கிறார்கள். யார் சத்தியுகத்தில் இருந்துவிட்டு சென்றார்களோ அவர்களுடைய சித்திரங்கள் இருக்கின்றன. அனைத்திலும் பழையதிலும் பழையது இந்த சித்திரம் ஆகும். இதைவிட பழைய சித்திரம் வேறு எதுவும் இல்லை. இப்படி அநேக மனிதர்கள் அமர்ந்து தவறான சித்திரங்களை உருவாக்குகிறார்கள். யார் யார் இருந்துவிட்டு சென்றுள்ளார்கள் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். எப்படி கீழே அம்பாளுடைய சித்திரம் அல்லது காளியினுடைய சித்திரத்தை உருவாக்கியுள்ளார்கள், அப்படி கைகளை உடையவர்கள் எப்படி இருக்க முடியும்? அம்பாளுக்கும் இரண்டு கைகள் தான் இருக்கும் அல்லவா? மனிதர்கள் சென்று கையெடுத்து கும்பிடுகிறார்கள், பூஜை செய்கிறார்கள். பக்தி மார்க்கத்தில் அநேக விதமான சித்திரங்களை உருவாக்கியுள்ளார்கள். மனிதர்கள் மீதுதான் அநேக விதமான அலங்காரம் செய்கிறார்கள் எனும்போது உருவம் மாறிவிடுகிறது. உண்மையில் இந்த சித்திரம் போன்றவைகள் எதுவும் இல்லை. இவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும். இங்கே மனிதர்கள் குருடர்களாக ஊனமானவர்களாக பிறக்கிறார்கள். சத்தியுகத்தில் இப்படி நடப்பது இல்லை. சத்தியுகத்தை கூட நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஆதி சனாதன தேவி தேவதைகளுடைய தர்மம் இருந்தது. இங்கே ஆடையை பாருங்கள். ஒவ்வொருவருக்கும் தனக்கென எவ்வளவு வகைகள் இருக்கிறது. அங்கே எப்படி ராஜா ராணியோ அப்படி பிரஜைகளும் இருக்கிறார்கள். எந்த அளவிற்கு அருகில் சென்று கொண்டே இருப்பீர்களோ அப்பொழுது உங்களுக்கு தங்களுடைய ராஜ்யத்தின் ஆடை போன்றவற்றின் காட்சிகள் கூட தெரிந்து கொண்டே இருக்கும். நாம் இப்படிப்பட்ட பள்ளியில் படிக்கிறோம், இதை செய்கிறோம் என்பதை பார்த்து கொண்டே இருப்பீர்கள். யாருடைய புத்தியின் நினைவு நன்றாக இருக்கிறதோ, யார் சாந்திதாமம் சுகதாமத்தை நினைவு செய்கிறார்களோ அவர்கள்தான் பார்ப்பார்கள். தொழில் போன்றவற்றை செய்யத்தான் வேண்டும். பக்தி மார்க்கத்தில் கூட தொழில் போன்றவற்றை செய்கிறார்கள் அல்லவா? ஞானம் எதுவும் இருக்கவில்லை. இவை அனைத்தும் பக்தியாகும். அதனை பக்தியின் ஞானம் என்று சொல்லலாம். அவர்கள் நீங்கள் உலகத்திற்கு எஜமானர்களாக எப்படியாவது என்ற ஞானத்தை கொடுக்க முடியாது. இப்பொழுது நீங்கள் இங்கே படித்து எதிர்காலத்தில் உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள். இந்த படிப்பே புதிய உலகத்திற்காக, அமர உலகத்திற்காக என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மற்றபடி அமர்நாத்தில் ஒன்றும் சங்கர் பார்வதிக்கு அமரக்கதையை சொல்லவில்லை. அவர்கள் சிவனையும் சங்கரனையும் ஒன்றாக்கி விட்டார்கள். இப்பொழுது பாபா குழந்தைகளாகி உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். இவரும் கேட்கின்றார். பாபா அல்லாமல் உலகத்தின் முதலிடை கடைசியின் ரகசியத்தை யார் புரிய வைக்க முடியும்? இவர் ஒன்றும் சாது சந்நியாசி போன்று அல்ல. எப்படி நீங்கள் இல்லற காரியங்களில் இருந்தீர்களோ அதுபோல இவரும் இருக்கிறார். உடை போன்ற அனைத்தும் அதே உடைதான். எப்படி வீட்டில் தாய் தந்தை குழந்தைகள் இருக்கிறார்களோ அது போல வித்தியாசம் எதுவும் இல்லை. பாபா இந்த ரதத்தில் சவாரி செய்து குழந்தைகளிடம் வருகிறார். இது பாக்கியசாலி ரதம். சில நேரங்களில் எருதின் மீது சவாரி செய்வதாக காட்டுகிறார்கள். மனிதர்கள் தலைகீழாக புரிந்து கொண்டார்கள். ஆலயத்தில் எருது இருக்க முடியுமா என்ன? கிருஷ்ணர் இளவரசர் ஆவார். அவர் எருதின் மீது அமர்வாரா? பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் அதிகமாக குழம்பியுள்ளார்கள். மனிதர்களுக்கு பக்தி மார்க்கத்தின் போதை இருக்கிறது. உங்களுக்கு ஞான மார்க்கத்தின் போதை இருக்கிறது. இந்த சங்கம யுகத்தில் பாபா நமக்கு படிப்பு சொல்லி தருகிறார் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கிறீர்கள். ஆனால் பிராமணர்களாகிய நாம் இந்த சங்கம யுகத்தில் இருக்கிறோம் என்பதை புத்தியின் மூலம் தெரிந்துள்ளீர்கள். மற்ற மனிதர்கள் அனைவரும் கலியுகத்தில் இருக்கிறார்கள். இது அனுபவத்தின் விஷயங்கள் ஆகும். நாம் கலியுகத்திலிருந்து விலகி வந்துள்ளோம் என்று புத்தி சொல்கிறது. பாபா வந்திருக்கிறார். இந்த பழைய உலகம் மாறப்போகிறது. இது உங்களுடைய புத்தியில் இருக்கிறது. வேறு யாரும் தெரிந்திருக்கவில்லை. ஒரே வீட்டில் இருக்கக்கூடியவர்கள்தான், ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான். அதிலேயே தந்தை சொல்வார், நாம் சங்கம யுகத்தவர்கள் என்று. குழந்தை சொல்லாது, நாம் கலியுகத்தில் இருக்கிறோம் என்று சொல்வார். அதிசயமாக இருக்கிறது அல்லவா? நம்முடைய படிப்பு முடிந்து விட்டால் விநாசம் நடக்கும் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். கண்டிப்பாக அழிவு ஏற்பட வேண்டும். உங்களில் கூட சிலர் தெரிந்து இருக்கிறார்கள். ஒருவேளை உலகம் விநாசமாக போகிறது என்று புரிந்து கொண்டால் புதிய உலகத்திற்கான ஏற்பாடுகளில் ஈடுபடுவார்கள். மூட்டை முடிச்சுகளை தயார் செய்வார்கள். இன்னும் கொஞ்ச காலம்தான் இருக்கிறது. பாபாவின் உடையவர்களாக ஆகிவிடுங்கள். பட்டினி கிடந்து இறந்தாலும் முதலில் தந்தை, பிறகுதான் குழந்தைகள். இது பாபாவின் பண்டாரா. நீங்கள் சிவ பாபாவின் களஞ்சியத்திலிருந்து சாப்பிடுகிறீர்கள். பிராமணர்கள் உணவு சமைக்கிறார்கள். ஆகையால் பிரம்மா போஜனம் என்று சொல்லப்படுகிறது. யார் தூய்மையான பிராமணர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சிவபாபாவின் நினைவில் இருந்து சமைக்கிறார்கள். பிராமணர்களை தவிர வேறு யாரும் சிவபாபாவின் நினைவில் இருக்க முடியாது. அந்த பிராமணர்கள் சிவபாபாவின் நினைவில் இருக்கிறார்களா என்ன? இதுதான் சிவபாபாவின் பண்டாரா ஆகும். இங்கே பிராமணர்கள் உணவு சமைக்கிறார்கள். பிராமணர்கள் நினைவில் இருக்கிறார்கள், தூய்மையாக இருக்கிறார்கள். மற்றபடி யோகத்தின் விஷயம் இதில்தான் உழைப்பு எடுக்கிறது. கதை விடுதல் நடக்காது. நான் முழுமையாக நினைவில் இருக்கிறேன் அல்லது 80% நினைவில் இருக்கிறேன் என்று யாரும் சொல்ல முடியாது. யாரும் சொல்லவே முடியாது. ஞானமும் வேண்டும். யார் தங்களுடைய பார்வையின் மூலமாக பிறரை அமைதியாக்கி விடுகிறார்களோ அவர்கள்தான் குழந்தைகளாகிய உங்களில் யோகி ஆவார்கள். இது கூட சக்தியாகும். ஒரே அடியாக அசைவற்று போய்விடும். எப்பொழுது நீங்கள் அசரீரியாகி விடுகிறீர்களோ பிறகு பாபாவின் நினைவில் இருக்கிறீர்கள் என்றால் இதுதான் உண்மையான நினைவாகும். மீண்டும் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். எப்படி நீங்கள் இங்கே நினைவில் அமர்கிறீர்களோ அதுபோல இந்த பயிற்சி செய்விக்கப்படுகிறது. இருந்தாலும் அனைவரும் ஒன்றும் நினைவில் இருப்பது இல்லை. எங்கெங்கோ புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது என்றால் அது நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறது. யார் தங்களை ட்ரில் ஆசிரியர் என்று புரிந்து கொள்கிறார்களோ அவர்களை இங்கே கதியில் அமர வைக்க வேண்டும். பாபாவின் நினைவின் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். புத்தியின் நினைவு வேறு எந்த பக்கமும் செல்லக்கூடாது. அசைவற்று போய்விடும். நீங்கள் அஷரீரியாக ஆகிவிடுகிறீர்கள். மேலும் பாபாவின் நினைவில் இருக்கிறீர்கள். இதுதான் உண்மையான நினைவு. சந்நியாசிகள் கூட அமைதியில் அமர்கிறார்கள். அவர்கள் யாருடைய நினைவில் இருக்கிறார்கள்? அது ஒன்றும் உண்மையான நினைவு இல்லை. யாருக்கும் நன்மை அளிக்க முடியாது. அவர்கள் உலகத்தை அமைதியாக்க முடியாது. பாபாவை தெரிந்திருக்கவே இல்லை. பிரம்மத்தை தான் பகவான் என்று புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அது ஒன்றும் பகவான் இல்லை. இப்பொழுது உங்களுக்கு ஸ்ரீமத் கிடைக்கிறது. என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். நாம் 84 பிறவிகள் எடுக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஒவ்வொரு பிறவியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கலைகள் குறைந்து கொண்டே செல்கிறது. சந்திரனின் கலைகள் குறைந்து கொண்டே செல்வதை போல பார்ப்பதற்கு அந்த அளவிற்கு தெரிகிறதா என்ன? இப்பொழுது யாரும் முழுமையாக ஆகவில்லை. இன்னும் போக போக உங்களுக்கு காட்சி கிடைக்கும். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அதனுடைய காட்சியும் கிடைக்கலாம். இல்லை என்றால் இவர்களிடத்தில் ஒளி குறைவாக இருக்கிறது, இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கிறது என்று குழந்தைகள் எப்படி சொல்வார்கள்? திவ்ய திருஷ்டியின் மூலமாக தான் ஆத்மாவை பார்க்கிறார்கள். இது கூட நாடகத்தில் பதிவாகியுள்ளது. என்னுடைய கைகளில் எதுவும் இல்லை, நாடகம் என் மூலமாக செய்ய வைக்கிறது. இவை அனைத்தும் நாடகத்தின்படி நடந்து கொண்டிருக்கிறது. போக் வைப்பது போன்ற அனைத்தும் நாடகத்தில் பதிவாகியுள்ளது. வினாடிக்கு வினாடி நடிப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது எப்படி தூய்மையாக வேண்டும் என்று பாபா படிப்பை கொடுக்கிறார். பாபாவை நினைவு செய்ய வேண்டும். எவ்வளவு சிறிய ஆத்மா தூய்மையற்றதாக ஆகியுள்ளது, பிறகு தூய்மையாக ஆக வேண்டும். அதிசயமான விஷயமாக இருக்கிறது அல்லவா? இயற்கை என்று சொல்கிறார்கள். நீங்கள் தந்தையிடமிருந்து இயற்கையான விஷயங்கள் அனைத்தையும் கேட்கிறீர்கள். அனைத்திலும் இயற்கையான விஷயம் ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் உடையது. இதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. ரிஷிகள், முனிவர்கள் போன்ற யாரும் தெரிந்து இருக்கவில்லை. இவ்வளவு சிறிய ஆத்மாதான் கல் புத்தியாக இருந்து பிறகு தங்க புத்தியாக ஆகிறது. புத்தியில் ஆத்மாக்களாகிய நாம் கல் புத்தி உடையவர்களாக ஆகியிருந்தோம். இப்பொழுது மீண்டும் பாபாவை நினைவு செய்து தங்க புத்தியாக ஆகிக் கொண்டிருக்கிறது என்ற சிந்தனை ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். லௌகீக ரீதியாக தந்தையும் பெரியவர், பிறகு ஆசிரியர், குருவும் கூட பெரியவர்களாக கிடைக்கிறார்கள். இவர் ஒரே புள்ளியானவர் தந்தையாக இருக்கிறார், ஆசிரியராக இருக்கிறார், குருவாகவும் இருக்கிறார். முழு கல்பமும் தேகதாரியை நினைவு செய்தீர்கள். இப்பொழுது பாபா கூறுகிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். உங்களுடைய புத்தியை எவ்வளவு நுட்பமானதாக மாற்றுகிறார். உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவது என்ன? குறைந்த விஷயமா என்ன? இந்த லக்ஷ்மி நாராயணன் எப்படி எஜமானர்களாக ஆனார்கள் என்பதை கூட யாரும் சிந்திப்பது இல்லை. நீங்களும் கூட வரிசைப்படியான முயற்சியின் அடிப்படையில் தெரிந்துள்ளீர்கள். புதியவர்கள் யாரும் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. முதலில் மேலோட்டமாகவும் பிறகு ஆழமாகவும் புரிய வைக்கப்படுகிறது. பாபா புள்ளியாக இருக்கிறார். பிறகு அவர்கள் இவ்வளவு பெரிய லிங்க ரூபங்களை உருவாக்கி விடுகிறார்கள். மனிதர்களுடைய சித்திரங்களை கூட பெரிதாக உருவாக்குகிறார்கள். ஆனால் அப்படி இருப்பது இல்லை. மனிதர்களுடைய சரீரம் இப்படிதான் இருக்கிறது. பக்தியில் அமர்ந்து என்னென்ன உருவாக்கியுள்ளார்கள். மனிதர்கள் எவ்வளவு குழம்பியுள்ளார்கள். எது கடந்து விட்டதோ அது மீண்டும் நடக்கும் என்று பாபா கூறுகிறார். இப்பொழுது நீங்கள் பாபாவின் ஸ்ரீமத் படி செல்லுங்கள். இவருக்கும் கூட பாபா ஸ்ரீமத் கொடுத்துள்ளார். காட்சி காட்டினார் அல்லவா? நான் உங்களுக்கு ராஜ்யத்தை கொடுக்கிறேன். இப்பொழுது இந்த சேவையில் ஈடுபடுங்கள். தங்களுடைய ஆஸ்தியை அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். இவை அனைத்தையும் விட்டுவிடுங்கள். எனவே இவரும் கூட பொறுப்பாகியுள்ளார். அனைவரும் இது போல பொறுப்பாவது கிடையாது. யாருக்கு போதை ஏறியதோ அவர்கள் வந்து அமர்ந்து கொண்டார்கள். எங்களுக்கு ராஜ்யம் கிடைக்கிறது. பிறகு இந்த பைசாவை வைத்து கொண்டு என்ன செய்வது? எனவே பாபா இப்போது குழந்தைகளை முயற்சி செய்ய வைக்கிறார். ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. நாங்கள் லக்ஷ்மி நாராயண பதவியை விட குறைவாக அடைய மாட்டோம் என்று கூறுகிறார்கள். அப்படி என்றால் ஸ்ரீமத் படி நடந்து காட்டுங்கள். சாக்கு போக்கு சொல்லாதீர்கள். குழந்தை குட்டிகளின் நிலை என்னவாகும் என்று பாபா கூறினாரா என்ன? திடீரென்று விபத்தில் யாராவது இறந்து விட்டார்கள் என்றால் யாராவது பட்டினியாக இருக்கிறார்களா என்ன? யாராவது நண்பர்களோ உறவினர்களோ சாப்பிடுவதற்கு கொடுக்கிறார்கள். இங்கே பாருங்கள், பாபா பழைய குடிலில் இருக்கிறார். குழந்தைகளாகிய நீங்கள் மாளிகைகளில் இருக்கிறீர்கள். குழந்தைகள் நல்ல விதத்தில் இருக்கட்டும், சாப்பிடட்டும், அருந்தட்டும் என்று பாபா கூறுவார். யார் எதுவும் கொண்டு வரவில்லையோ அவர்களுக்கும் கூட அனைத்தும் நல்ல விதத்தில் கிடைக்கிறது. இந்த பாபாவை விடவும் நல்ல விதத்தில் இருக்கிறார்கள். நாம் நடமாடும் யோகிகளாக இருக்கிறோம் என்று சிவபாபா கூறுகிறார். யாருக்கு வேண்டுமானாலும் நன்மை செய்வதற்கு செல்ல முடியும். யார் ஞானம் நிறைந்த குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு பொழுதும் காட்சி போன்ற விஷயங்களால் மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள்.
யோகத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. இந்த காட்சி போன்ற விஷயங்களில் மகிழ்ச்சி அடையக்கூடாது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகளும் காலை வணக்கங்களும். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, ஒரு பார்வையின் மூலம் யாரையும் அமைதியாக்கும் அளவிற்கு யோகத்தின் நிலையை உருவாக்க வேண்டும். ஒரே அடியாக நிசப்தமாகிவிட வேண்டும். அதற்கு அஷரீரியாக ஆவதற்கான பயிற்சி செய்ய வேண்டும். இரண்டாவது, ஞானத்தின் உண்மையான போதையில் இருப்பதற்காக நாம் சங்கம யுகத்தவர்கள். இப்பொழுது இந்த பழைய உலகம் மாறப்போகிறது. நாம் நம்முடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்பது நினைவில் இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டிருக்க வேண்டும். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. வரதானம்: பரமாத்ம சந்திப்பு மூலமாக ஆன்மீக உரையாடலுக்கு சரியான பதிலை பெறும் தந்தைக்கு நிகரான பல ரூபம் எடுப்பவராகுக. விளக்கம்: தந்தை சிவன் பல ரூபதாரி. ஒரு நொடியில் நிராகார நிலையிலிருந்து ஆக்கார ஆடையை அணிகிறார். அவ்வாறே நீங்களும் இந்த மண்ணால் ஆன ஆடையை விடுத்து ஆகாரி ஃபரிஷ்தா எனும் பளபளப்பான ஆடையை அணிந்து கொண்டால் சந்திப்பு சுலபமாகும். ஆன்மீக உரையாடலும் தெளிவாக புரிய வரும். ஏனென்றால் இந்த ஆடை பழைய உலகிய உள்ளுணர்வு மற்றும் அதிர்வலையிலிருந்தும் மாயையின் நீராலும் நெருப்பாலும் காக்க வல்லது. இதில் மாயை தலையிட முடியாது. ஸ்லோகன்: உறுதித்தன்மை நடக்காத காரியத்தையும் நடந்தேறச் செய்யும். அவ்யக்த சமிஞ்சை. ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையெனும் ஆளுமையையும் கையாளுங்கள். பிரம்மா குமார் என்பதன் பொருளே எப்பொழுதும் தூய்மை எனும் ஆளுமையிலும் ஆன்மீக கௌரவத்தையும் கையாளக்கூடியவர். இந்த தூய்மையின் ஆளுமையே உலக ஆத்மாக்களை தன்வசம் ஈர்க்கும். இந்த தூய்மை எனும் கம்பீரத்தன்மை தர்மராஜபுரியின் ராயல்டியில் இருந்து விடுவிக்கிறது. இந்த ராயல்டியின் அடிப்படையில் எதிர்கால ராயல் குடும்பத்தில் வரச் செய்கிறது. எவ்வாறு உடலின் பர்சனாலிட்டி தேக உணர்வில் வர வைக்கிறதோ அவ்வாறே தூய்மையின் தனித்தன்மை ஆத்ம உணர்வுடையவராக மாற்றி தந்தைக்கு அருகே வர வைக்கிறது. ஓம் சாந்தி.